Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி ஆர்சிபி வின் பண்ணணும். வின் பண்ணலனாக்கா ஆர்சிபியோட கதையே முடிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த சீசன்லேருந்து அந்த அணி வெளியேறிடும். இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் ராயல் சேலஞ்ச் பெங்களூரும் மும்பை இந்தியன்ஸும் இன்றைக்கி மோத போகிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடியாக நடந்த இந்த அணிகளுக்கு இடைப்பட்ட போட்டியை அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் மறக்க முடியாது. Last ball Malinga no ball போட்டிருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரைக்கில் இருந்தது என்னவோ ஏபிடி வில்லியர்ஸ். அந்த நேரத்தில் வந்து நோ பால் பார்த்துருக்க மாட்டாங்க, கொடுத்துருக்க மாட்டாங்க. லாஸ்ட் பாலில் வந்து வெற்றியை வந்து மும்பை அணி வந்து பெற்றிருக்கும். அந்த ஒரு வெறியை வந்து இன்னைக்கு வந்து களத்தில் வந்து காட்டுவாங்களான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸ்டைன் வந்து அணியில் சேர்ந்திருக்காரு. இன்னைக்கு அவர் விளையாடுவாரான்றதும் தெரியல. ஆனால் ராயல் சேலஞ்ச் பெங்களூரை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக வெற்றி பெற்றாக வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையில் இருக்காரு. ஏன்னாக்கா இன்னைக்கு டீம் அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக இருக்க போகுது. ஒரு இந்தியன் கேப்டனாக உருவாக போகிறவர் ஒரு கேப்டன்ஷிப்பில் என்ன பண்ணாருன்ற கேள்வி இப்போ அதிகமாக வந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னாக்கா தொடர்ச்சியான ஒரு வெற்றிகளை அவர் பெற்றே வரவேறிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பை இந்தியன்ஸை வந்து வீழ்த்த முடியுமா? அந்த பக்கம் ரோஹித் சர்மா தலைமையிலான மும்பை அணி மிக சிறப்பான ஒரு அணியாக விளங்கிட்டு இருக்காங்க. அந்த அணியை வீழ்த்ததுக்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைக்கு ராயல் சேலஞ்ச் பெங்களூர் கிட்ட இருக்கு. நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.